அத்தை அத்தை
ஐயோ, ஏண்டி இப்படி தட்டுற?
இல்ல அத்தை, நீங்க தூங்கிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நான் உட்காந்துக்கிட்டு யாராச்சும் தூங்குவாங்களா? எங்க இருந்தா மருமகளை கொண்டு வந்தனோ.
சரி அத்தை, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு.
ம்.
சமையல் பண்ணிட்டு இருந்தேன்னா எனக்கு அந்த டவுட்டை நினைச்சு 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 சமையலே பண்ண முடியல அத்தை.
ஆ. அப்படி என்ன டவுட் என்கிட்ட சொல்லு, கிளியர் பண்ணி விட்டுறேன்.
உங்களுக்கு தெரியுமா? எல்லாமே தெரியுமா?
எனக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்கு சொல்லு. சொன்னா தானே தெரியும். சொல்லாமே கேட்டேனே எப்படிமா?
நான் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து முறைக்க கூடாது, அடிக்க கூடாது, இப்படி ஒரு மருமக கிடைச்சதுக்கு கொடுத்து வைக்கணும்னு எதுவும் சொல்லக்கூடாது.
ஆஹா, இல்ல இல்ல, என்ன இப்படி சொல்றா?
சரி சொல்லிடுவீங்களா? பதில் சொல்லுவீங்களா?
சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன்.
ம் சரி, நல்லெண்ணெய் இருக்குல்ல நம்ம வீட்டுல.
ஆ. ம்.
ஆ சரி, வேணாம் வேணாம், அது லாஸ்ட்டுக்கு போவோம்.
ஆமா. ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எண்ணெய் வருவோம், தேங்காய் எண்ணெய்.
ஆ.
அந்த எண்ணெய் எதுல தயாரிக்கிறாங்க?
இத கேட்கவா இவ்வளவு தயங்குன?
ஆ
அது தேங்காயில தான் தயார் பண்ணுவாங்க, தேங்காய் எண்ணெய்.
சரி சரி சரி.
ஆ.
வேப்ப எண்ணெய் எதுல தயார் பண்றாங்க?
அது கூட தெரியாது இவ்வளவு நாளா?
சரி சொல்லுங்க.
வேப்ப முத்துல தயார் பண்ணுவாங்க.
அப்படியா?
ஆ.
சரி, நம்ம வீட்டுல விளக்கெண்ணெய் இருக்கே, அது எதுல தயார் பண்ணுவாங்க?
அதுவும் தெரியாதா?
தெரியாது அது.
என்ன இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் இப்படித்தான். கொட்டமுத்து இருக்குல்ல, கொட்டமுத்து போடுவாங்க, பருத்தி போடுவாங்க, அதுல உள்ள கொட்டமுத்துல நடுவாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு அதுலதான் தயார் பண்ணுவாங்க.
ம் அப்படியா?
ஆ.
இது தெரியாம போச்சே.
ஆ.
சரி, நான் கேக்குறேன்.
நான் அறிவாளி தானே?
ஆ நீங்க அறிவாளி தான்.
ஆ.
தேங்காய் எண்ணெய் தேங்காயில தயார் பண்றாங்க.
ஆமா.
தேங்காவா?
ஏன் ஆமா.
வேப்ப, அது பேர் என்ன சொன்னீங்க? வேப்ப வேப்ப எண்ணெய், வேப்ப முத்து.
கொட்டமுத்து. வெல வேப்பனுக்கு வேப்பமுத்து. ஆ.
சரி, வேப்ப முத்து அதுலயும் இருக்கு இதுலயும் இருக்கு, வேவே இருக்கு.
ஆ. ஆமா. ஆ.
ஓகேவா?
ஆ.
சரி, ஆஹ் அடுத்து என்ன என்ன கேட்டேன்?
அது வேலை, இந்த விளக்குக்கு போடுவாங்கல்ல விளக்கெண்ணெய்,
ஆஹ் அது கேட்டேன். அது என்ன சொன்னீங்க?
அது கொட்டமுத்து. ஆ.
சொன்னீங்களா?
ஆ.
சரி, நல்லெண்ணெய் எதுல தயார் பண்றாங்க?
ம். நல்லெண்ணெயா? இது கூட தெரியாது.
ஆ தெரியாம தான் கேட்கும்.
அது எள்ளுல தான் தயார் பண்ணுவாங்க.
அது எப்படி? நல்லவங்கனால மட்டும்தானே நல்லெண்ணெய் தயார் பண்ண முடியும், அது மட்டும் எள்ளுல தயார் பண்றாங்க.
ஆ?
எப்படி என்னோட டவுட்டு?
இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. என்ன படைச்சவனே கூட பதில் சொல்ல முடியாது. போடி அங்கிட்டு.
நீங்க தான் எதுவும் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்க.
ஆ.
அம்மா, என்னை அத்தை அடிச்சுட்டாங்க.